ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஏழு, இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. அறம் வேலி கொண்ட அண்ணலே, ஆறுமுகன் என் அவதார ஞான வள்ளலே, வரம் பெற்று என் சக்தியாகவே வையகத்தை வழிநடத்தும் மா தவசியே தவசியே ஆறுமுக அரங்கனே, தானுனக்கு சுப்பிரமணியர் யானும் அவனியில் ஞான அறிவுரை ஆசி. குரோதி வருடம் சித்திரை மாதம் ஒன்பதாம் நாள், இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. அரங்கன் உன் சக்தி பலம் கூட உரைப்பேன், உரைக்கவே அரங்கனுக்கு நித்தம் நித்தம் உயர் ஞானம் பிரம்ம வேலைதனில் பெருமைப்பட ஆறுமுகன் யான் அருளி வர பிசகின்றி அரங்கன் தொண்டர் படைகளுக்கும் படைகளுக்கும் இனிதே பாருலகில் பாடிடுவேன் அரங்கன் வழி என் ஆசி பலம் வரமாக கிட்டி உலகோரெல்லாம் வருங்காலம் அரங்கன் தேடுகின்ற ஞானிகளாக. ஆகவே ஆக்கம் கூடி அகிலத்தில் அன்னதான சேவையோடு வகைப்பட சன்மார்க்க நெறிமுறையை வையகம் எங்கும் பரப்பி இனிதே இனிதே உலக மாற்றம் புரிவர். இனிதே அரங்கன் தொண்டர் படைகளுக்கு இந்த வாய்ப்பை கனி வேலவன் யான் சக்தியாக வழங்கி கருணை கொண்டு உடனிருந்து வழி நடத்துகிறேன். ஆகவே உலகோர் அரங்கன் திருவடி பற்றி இனிதே ஆற்றல் மிக்க ஞான தீட்சைகளெல்லாம் ஏற்று மாற்றம் கருதி உலகோர் தொடர்ந்து வந்தால் போதும், மண்ணுலகில் உலக மாற்றம் எனும் ஞான யுக மாற்றம் சடுதி காணக்கூடும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.